வாங்கிக் கொள்ளிதை. கவியரசர் கம்பருக்கு கிருஷ்ணர் மீது தீராத பக்தி. அவருக்கு ஏதாவது காணிக்கை அளிக்க வேண்டும் என விரும்பினார். தன் நண்பரிடம் கிருஷ்ணருக்கு என்ன கொடுக்கலாம் என கேட்டார். 40 படி பால் கொடு, கிருஷ்ணர் நீராடி மகிழட்டும் என்றார். அவர் பாற்கடலுக்கே சொந்தக்காரர். அவருக்கு எதற்கு பால் என திருப்பி கேட்டார் கம்பர். அப்படியானால் பட்டு வேட்டி கொடு என்றார் நண்பர். அவரே அலங்கார பிரியர். அவருக்கு எதற்கு பட்டு வேட்டி? தினமும் 100 பட்டு புடவை நெய்பவனிடம் நூல் கண்டு கொடுப்பது போல் இது இருக்கிறது என்றார் கம்பர். நண்பர் மீண்டும் யோசித்தார். சரி, அவருக்கு 50 ஏக்கரில் ஒரு நந்தவனம் அமைத்துக் கொடு என்றார். இதென்னப்பா புதிதாக சொல்கிறாய்? அவரது இரண்டாவது மனைவி பூமாதேவி என்பதை மறந்துவிட்டாயா? உலகமே அவருக்கு சொந்தமாயிற்றே என திருப்பி கேட்டார் கம்பர். அட போப்பா என விலகிக் கொண்டார் நண்பர். நண்பா, இப்போதுதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. என்னிடம் உள்ள முட்டாள்தனமான செயல்கள் அனைத்தையும் அவரிடம் ஒப்படைத்து விட்டால் அவர் என்னை ஞானியாக்கி விடுவார் இல்லையா என்றார் கம்பர். நண்பர் அசந்து போனார்.